ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் இருநூற்றி முப்பத்தி மூன்று. நிகரில் பஞ்சபூதமும் என துவங்கும் திருவிரிஞ்சை என வழங்கப்படும் விரிஞ்சிபுரம் திருப்புகழ். ராகம் ரேவதி, தாளம் ஆதி திஸ்ரகதி.
நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சுமாவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம். நிகரில் பஞ்சபூதமும் நினையும் நெஞ்சுமாவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம். நிகதரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருபாங்குமாரவே எனவேதும். நிகதரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருபாங்குமாரவே எனவேதும். சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்சபாதக அறியாத. சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்சபாதக அறியாத. தனிமை கண்டதான கிங்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. தனிமை கண்டதான கிங்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. மகர பிம்ப சீகர முகர வங்கவாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான. மகர பிம்ப சீகர முகர வங்கவாரிதி மருகி வெந்து வாய்விட நெடுவான. வழி திறந்து சேனையோ எதிர்மறைந்த சூரனோ மடிய இந்திராதிய குடியேற. வழி திறந்து சேனையும் எதிர்மறைந்த சூரனும் மடிய இந்திராதிய குடியேற. சிகர துங்க மால்வரை தகரவென்று வேல்விழும் சிறுவ சந்திரசேகர பெருவாழ்வே. சிகர துங்க மால்வரை தகரவென்று வேல்விழும் சிறுவ சந்திரசேகர பெருவாழ்வே. திசைதொறும் பிரபூபதி திசை முகன் பராவிய திருவிரிஞ்சை பெருமாளே. திசைதொறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமது அருள்வாயே. திசைதொறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே. திசைதொறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சை மேவிய பெருமாளே.
பாடல் எண் இருநூற்றி முப்பத்தி மூன்று. நிகரில் பஞ்சபூதமும் திருவிரிஞ்சை திருப்புகழ். விழித்துணைநாதரும் மார்கபந்து மரகதவல்லியும் அருள் வழங்குகின்ற திருவிரிஞ்சைப்பதி எனும் விரிஞ்சிபுரம் வேலூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அறுமுகப் பெருமான் பன்னிரு கரங்களுடன் தேவியர் இருபுறம் திகழ அற்புத காட்சியளிக்கிறார். அப்பைய தீட்சிதர் வழிபட்ட ஸ்தலம். நிகரில் பஞ்ச பூதமும் நினையு நெஞ்சும் ஆவியும் நெகிழ வந்து நேர்படும் அவிரோதம். ஒப்பில்லாத மண், நீர், தீ, காற்று, வான் என்னும் ஐந்து பூதங்களும் நினைக்கின்ற நெஞ்சும் ஆவியும் உயிரும் நெகிழும்படி வந்து கூடுகின்ற விரோதமின்மையை அவிரோத ஞானத்தை நிகழ்தரும் பிரபாகர நிரவயம் பராபர நிருப அம் குமார வேளன வேதம் கூட்டுவிக்கின்ற பிரபாகர ஞான ஒளி ஒருவனே, ஞான சூரியனே, நிரவயம் அழிவில்லாத மேலாம் பொருளே, பரம்பொருளே, அரசே, அழகிய குமரவேளே என்று வேதங்கள் முழங்குவதும் சகர சங்க சாகரம் என முழங்கு வாதிகள் சமய பஞ்சபாதகர் அறியாத சகரரால் ஏற்பட்டதும் சங்குகள் உள்ளதுமான கடல் போல ஒலியெழுப்பி வாதம் செய்வோராம் சமயவாதிகளாகிய பஞ்சபாதகர்கள் அறியாததும் தனிமை கண்டதான கிண்கிணிய தண்டை சூழ்வன சரண புண்டரீகமத அருள்வாயே. தனிமை கண்டதுமான ஊழிக்காலத்திலே தனித்து நிற்பதுமான கிண்கிணியும் தண்டையும் சூழ்ந்துள்ள உனது திருவடி தாமரை அதனை தந்தருளுக. மகர பிம்ப சீகர முகர வங்க வாரிதி மருகி வெந்தி வாய்விட நெடுவான வழி திறந்து சேனையும் எதிர்மலைந்து சூரனும் மடிய இந்திராதியர் குடியேற. மகர மீன்கள் உள்ளதும் பிம்ப ஒளி கொண்டதும் சீக்கரம் அலையுள்ளதும் முகரம் ஒலி கொண்டதும் அல்லது சங்குகள் உள்ளதும் மரக்கலங்கள் செல்வனமுமான கடல் கலங்கி சூடுண்டு கொந்தளிக்கவும் பெரிய ஆகாய வழியை திறந்து வந்த சேனைகளும் எதிர்த்து போர் செய்த வீரனும் மாண்டு போக இந்திரனாதி தேவர்கள் விண்ணிலே குடியேற சிகர துங்க மால்வரை தகர வென்றி வேல்விடு சிறுவ சந்திரசேகரர் பெருவாழ்வே. சிகரங்களை உடைய உயர்ந்த மாயையில் வல்ல கிரௌஞ்சமலை பொடிபட்டழிய ஜெயவேலை செலுத்தின இளையோனே, சந்திரனை முடியிலே சூடியுள்ள சிவனது பெரும் செல்வமே, திசைதோறும் பிரபூபதி திசைமுகன் பராவிய திருவிரிஞ்சி மேவிய பெருமாளே. திசைகள் தோறும் உள்ள மேன்மை பொருந்திய அரசர்களும் பிரம்மனும் பரவி போற்றின திருவிரிஞ்சிபுரம் எனும் தலத்திலே வீற்றிருக்கின்ற பெருமாளே, கிண்கிணியும் தண்டையும் சூழ்ந்துள்ள உனது திருவடித் தாமரை அதனை தந்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.